S7 Aqua, 100% pure water, pure health. 2 years pump warranty, 1 year full maintenance.
வணக்கம். அனுகிரக ஜோதிடர் செந்தில். அவனருளால் அவன் செயலால் ஒரு செய்யில் பசித்தே உருகி பரம்பொருளே உன்னை நினைத்தே இலகினேன் எம்பெருமானே தவித்தே என் மனத்துயர் தீர்க்க வல்லோன் ஈசன் திருமகன் நேசக்குமரன் முருகனடி திருவடி போற்றி சரணம் சரணம் சண்முகா சரணம். ஏன் இவரை கூப்பிட்டேன்னா, இவர் தான் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவர் முருகர். அவருக்கு தான் ரெண்டு பொண்டாட்டி. ஒரு பொண்டாட்டிக்கே பிரச்சனை வருதுன்னா இப்போ ரெண்டு பொண்டாட்டிக்கிற முருகருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும். அதனால இப்போ இவரை வணங்கிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்கு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு மனைவி. இந்த மேஷ ராசிக்கு 7ஆம் இடம் கலத்தர ஸ்தானம், மனைவி யோகம். மேஷ ராசியில் இருக்கிறவங்க வந்து அவங்க மனைவி வந்து அவங்களுக்கு அடங்கி இருப்பாங்க, அவங்க சொல்கிறத கேட்பாங்க. இவர் கண்டிப்பாக இருக்கிற வரைக்கும் அவங்க கம்முன்னு இருப்பாங்க. இவர் அவங்கள கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா அவங்க இதுவாகிடுவாங்க. அதனால மனைவி அடங்கி அமைதியாக இருக்கிறதுக்கு ஏற்ற ராசி மேஷ ராசிக்கு பரவாயில்ல. ரெண்டாவது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு மனைவி எப்படி இருப்பாங்க? ரிஷபராசிக்கு என்னென்ன ஆசைப்பட்டு எதை எதை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு எதிர்ப்பதமாகவே அந்த மனைவி இருப்பாங்க. இவங்க ஒரு கோணத்தில் இருந்தால் அவங்க ஒரு கோணத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பயுமே அவங்க அடங்கி இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒன்று அவங்களுக்கு இவங்க அடங்கிக்கணும். ரிஷபராசிக்கு இதுதான் அது விதி. இப்போ மிதுன ராசிக்கு மனைவி எப்படி இருப்பாங்க? மிதுன ராசிக்கு மனைவி அறிவாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்களே அறிவாக இருப்பாங்க. அந்த அறிவாக இருக்கிறவங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு அவங்க இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு பிடிக்காம இருக்கும். இதுதான் இவங்களுடைய கதி. அதனால மிதுன ராசிக்கு மனைவி யோகம் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எதிர்பரம் பதமாகவே இருப்பாங்க. அதனால மிதுன ராசிக்கு சிறப்பு இல்லை. இப்போ கடகராசிக்கு மனைவி எப்படி இருப்பாங்க? இவங்க ரொம்ப உயர்வான எண்ணம் சிந்தனை இதெல்லாம் இருந்தால் அவங்களுக்கு அதில் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. இவங்க அறிவுக்கு அவங்க கொஞ்சம் ஒத்து வர மாட்டாங்க. இவங்களுடைய செயல்பாடுக்கு அவங்க ஈடு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கடகராசி ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அந்த எதிர் ராசியாக இருக்கக்கூடிய ஏழாம் ராசி வந்து ரெண்டும் சர ராசி. இவங்க ஒரு கோணம்னா அவங்க ஒரு கோணம். இவங்க அறிவால் செயல்படுவாங்கன்னா அவங்க வந்து செயல்பட வித்தியாசமாக இருக்கும் அவங்களுடைய செயல்பாடு. அதனால் வந்து இந்த கடகத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணின்னு ஒத்துமையாக போவாங்க. அடுத்த ராசி இருக்கிறதுல வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் மனைவி அமையிறது? சிம்ம ராசிக்கு ஏழாம் பொருத்தம் கும்பராசி. இது சூரிய, அது சனி. இது ஏழாம் பொருத்தமான ராசின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது சிம்ம ராசியில் வந்து ஆண் இருந்தால் மனைவி சொல்கிற பேச்சை இவன் கேட்டான்னா இவன் பிரச்சனை கிடையாது. பேச்சை கேட்கலன்னா ஒத்து வராது. ரெண்டுத்துக்கும் அப்படி ஈகோ அதிகமாக இருக்கிற ராசி இந்த ரெண்டு ராசி. ஆனால் காலத்தில் ஓடிக்கினே இருக்கும், பிரியாது. இது இவங்களுடைய கர்மம். அடுத்தது kanni ராசி, சிறப்பான ராசி. இந்த ராசிக்கு மனைவி எப்படி இருப்பாங்க? அறிவானது புதன். அந்த அறிவான புதன் உச்சம் பெறும் ராசி இந்த kanni. தான் வீட்லேயே தான் உச்சமான ராசி, தன்னோட பெரிய ஆளு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய அறிவாளி இந்த ராசி உள்ளவங்க. இவங்களுக்கு ஏற்படுற மனைவி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து இவங்களோட ரொம்ப கணக்கு போடுறவங்க. அதனால் வந்து இவங்க போடுற கணக்குக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க. அதனால் என்றைக்குமே இவங்க ரெண்டு பேருக்கு வந்து உள்ளுக்குள்ளே பிரச்சனை இருந்துக்கினே இருக்கும். இது தீராத ராசி. ஆசையும் இவங்க ரெண்டு பேருக்கும் தீராது. வாழ்க்கையில் வந்து வாழணும்னு நினச்சாலும் அந்த வாழ்க்கையில் வந்து கடைசியில் பார்த்தா சிறப்பு இருக்காது இந்த kanniக்கு. அடுத்த ராசி துலா ராசி, கலத்தர ராசி, கலத்தர பாவத்துக்குள்ள ராசி. இது சுக்கிரனுடைய ராசி, ஆசை உள்ள ராசி, ஆசையை அனுபவிக்க வேண்டிய ராசி. இவ்வளவும் ராசி இந்த ராசி. இது ஒரு பெண் ராசி, இது சரராசி. இதுக்கு அமையறக்கூடிய பெண்ணும் சரராசியில வருவாங்க. இவங்க கையில் அவங்க நிற்க மாட்டாங்க. அவங்க ஒரு புடிவாதமாக ஒரு வேலையில் போய்கினே இருப்பாங்க. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனால் இவங்கள மாதிரி சிறப்பு இருக்காது. இவங்க விட்டு கொடுக்கலன்னா கெட்டு போயிடுவாங்க இந்த ரெண்டு ராசி. இந்த துலா ராசிக்கு அப்படி அமையும் மனைவி. அடுத்த ராசி viruchigam ராசி, வினை உள்ள ராசி, மனசுக்குள்ளே பேசிக்கிற ராசி, இவங்களை புரிஞ்சிக்க முடியாத ராசி. இந்த உலகத்திலே வித்தியாசமான ராசி 12 ராசியில இந்த ராசி தான். ஏன்னு தெரியாது, எதுக்குன்னும் புரியாது. viruchigam இது ஏன்னா அது தேள், அது பொறுமையாக நின்று நிதானிச்சு தான் அது வேலை செய்யும். ஆசை உள்ள ராசியும் விஷம் உள்ள ராசியும் இந்த ராசி தான். ஆனால் நல்ல ராசி. இவங்களுக்கு அமையிற பெண்டாட்டி இவங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பாங்க, இவங்க சொல்கிறதே கேட்டுப்பாங்க. நன்மை உள்ள ராசி தான் இது. அடுத்த ராசி தனுர் ராசி. இந்த தனுர் ராசி உள்ளவங்களுக்கு கல்யாணம் ஆனாதான் சிறப்பு கொடுக்குற ராசி இது. கல்யாணம் ஆகலைன்னா சிறப்பு இல்லை. என்னதான் இவர் அறிவாளியாக இருந்தாலும் இவங்க மனைவிக்கு இவர் ஒரு முட்டாள் தான். இதை மாற்ற முடியாத ராசி இந்த தனுர் ராசி. அடுத்த ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்கு எப்படியோ இவங்களை உக்கார வச்சு சோறு போடுற அளவுக்கு ஒரு யாராவது ஒரு மனைவி அமைஞ்சிடுறாங்க. ஏதோ விதியேன்னு சொல்லிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ராசி இந்த மகர ராசியாக அமையுது. ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ராசி உள்ளவங்களுக்கு வர மனைவி ரொம்ப அறிவாளி தான். ஆனால் இவங்கக்கிட்ட கல்யாணம் பண்ண உடனே அவங்கக்கிட்ட அறிவு கொஞ்சம் வேலை செய்யாத போயிடும் இந்த மகர ராசிக்கு. ஏன்னா ரெண்டும் சரராசிகள், சரத்தில் நிற்கின்ற ராசி, ரெண்டு பேரும் சிறப்பு பெறும் ராசி. அடுத்த ராசி கும்பராசி. இருக்கிற ராசியில 12 ராசியில இந்த கும்பராசி புரிஞ்சுக்க முடியாத ராசி. இது குபேர நட்சத்திரம் உள்ள ராசி, சிறப்பான ராசி kumbam. இதுக்கு மனைவி இவர் எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் மனைவி இந்த ராசிக்கு அந்த ராசி அடங்கி தான் போகும். அது விதி, மாற்ற முடியாத ராசி. இவர்களுக்கு கல்யாணம் ஏழாம் பொருத்தத்தில் நிற்கும், ஆனால் இவர்களை விட்டு போவாது. இது கர்மாவின் ராசி. அதனால் இந்த ராசி ஒரு சிறப்பு தான். என்னதான் பண்ணாலும் மனைவி இவங்களை விட்டு போவாது, அப்படியே ஓடின்னு இருக்கும். இப்போ வந்து மீன ராசி. இந்த மீன ராசிக்கு கல்யாண யோகம் இப்போ ஏழாம் இடம்னு பார்க்கும்போது kanni ராசி. இவங்க மனைவி எப்படி இருப்பாங்க? இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்களா? இந்த மீனராசிக்கு மனைவி வந்து ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. அப்படின்னு பார்த்தா இவங்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னுவாங்க. அப்படின்னு இல்லை, பெரிய அறிவாளியாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க, இவங்களோட தனியாக செயல்படணுன்ற எண்ணத்தோடு இருப்பாங்க. எப்பயுமே வந்து இந்த மீனராசிக்கு உயர்வான அமைப்பு உடைய மனைவி அமையும். இருந்தாலும் ரெண்டு பேரும் ஏதோ சொன்ன தாமரை பூ இலை மேலே இருக்கிற தண்ணி மாதிரி இவங்க ரொம்ப தொட்டுக்காமல் இருப்பாங்க. அது இவங்களுடைய செயல், இதை மாற்ற முடியாது. இதுதான் 12 ராசிக்கு ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் எப்படி இருக்குன்றதை பற்றி நம்ம இப்போ சொன்னோம். ஏன் இதுன்னா, ஒரு மனிதனுக்கு சுகன்றது 4ஆம் இடம் தாய், சுகத்தின் சுகன்றது 7ஆம் இடம் அது மனைவி. இந்த ரெண்டும் சரியா அமைஞ்சிச்சுன்னா அவன் யோகம். அது ரெண்டும் சரியில்லைன்னா அவன் வாழ்க்கை ரோகம். இதுதான் ஜோசியம்.
ஒரு ஜாதகத்துக்கு 9ஆம் இடம் பாக்கியம் தந்தை. இந்த பாக்கியம் தந்தையுடைய சிறப்பு இருந்துச்சுன்னா இவர் அனுபவிக்கிற யோகத்தை பெறுவார். அந்த 9ஆம் இடம் பாக்கியம் இல்லைன்னா யாரா இருந்தாலும், எவ்வளோ புண்ணியம் இருந்தாலும், செஞ்சிருந்தாலும், சுகமாக வீடு வச்சிருந்தாலும், நல்ல மனைவியை கல்யாணம் பண்ணியிருந்தாலும், எல்லாம் வசதி இருந்தாலும் இவங்க சுகமாக அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருக்கும், இவர்களுக்குன்னு அனுபவிச்சிக்க முடியவே முடியாது. அது 9ஆம் இடம் பாக்கியம் இல்லைன்னா இவர்களுடைய வாழ்க்கை கர்மத்தின் பலனாவே அமையும், சிறப்பு இருக்காது, இருந்தும் அனுபவிக்கும் யோகம் முடியாது. இதுதான் இந்த 12 ராசியில 7ஆம் இடத்துடைய செயலும், 9ஆம் இடத்துடைய செயலும், 4ஆம் இடத்துடைய செயல். எந்த ராசியில பிறந்தாலும் சுகம் 4 தாய், சுகத்தின் சுகம் 7. அதற்கு ஒரு சுகம்னு பார்க்கும்போது அது பாக்கியம், வேற ஒன்றுமே இல்லை. அதுதான் சுகம். இது அமைஞ்சா அவன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். இதெல்லாம் சரியா அமையலன்னா வாழ்க்கை சுகம் இருக்காது. இது அனுகிரக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டது. அவனருளால் அவன் செயலால். நன்றி, வணக்கம். அனுகிரக ஜோதிடர் செந்தில்.